செல்லக்குட்டியா நீங்க?
<laughs>
ஆதி தங்கம்.
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
என்னை பார்த்துட்டு வாய் உள்ள நாக்கு நாட்டியம் ஆடிட்டு இருக்குது பேசுறதுக்கு.
<laughs> பேசி பழகிட்டு.
ஆமா. இன்னெல்லாம் சத்தம் இப்படிதான் ஆ ஊன்ட்டு நாயம் பேசிட்டு இருப்பாங்க. ஆ சாமி.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு டவுட்டு.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு முதல் குழந்தை பிறக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம ஜீன்லேருந்து நமக்கு நம்ம வாரிசு வந்திருக்குது அப்படின்னு ஒரு சந்தோஷமாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும்.
ம். ம்.
வளர வளர அப்புறம் ரெண்டாவது குழந்தை உருவாகவும் நிறைய பேர்த்துக்கு அந்த பாசம் குறைஞ்சிருது.
ம்.
சண்டைகள், அந்த சண்டை போடுதுங்க ரெண்டுமே. இதை பற்றி உங்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
ம். ஆமா.
எனக்கு ஒரு பையனை வச்சு வளர்த்துனா நல்லா அது மேலேயே ஃபுல் ஃபோக்கஸ், பாசம் காட்டி நம்ம வளர்த்தலாம், அவனும் கரெக்டாக இருப்பான்னு என்னுடைய கணிப்பு.
ஃபோக்கஸ் இருக்கும். ம்.
ஏன்னா சேர்க்க சேர்ந்தாவே இப்போ பூனையாக இருக்கட்டும், நாயாக இருக்கட்டும், மனுஷனாக இருக்கட்டும், யாராவது கரெக்டாக தனியாக இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருக்கிறாங்க.
<laughs>
சேர்ந்துட்டாவே அது ஒரு நிறைய வில்லங்கம் வருது.
ஆமா.
அந்த மாதிரி என்னுடைய கணிப்புன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
நீங்கள் எப்படின்னு சொல்லுங்கள். நம்ம குட்டித்தங்கத்தோட ஃபேஸ் ரிவால்வ் பண்ணியாச்சு பாருங்கள்.
ஆமா.
சைடில் கட்டம் போட்டு வரும் பாருங்கள்.
ம்.
மறக்காமல் போய் நம்ம செக் பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.
Ela Gayu சேனல்ல நம்ம பார்த்துட்டு சொல்லுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது good night.
Good night friends, bye.